திகார் ஜெயிலுக்கு போகாமல் இருக்க கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். பாமக ஒன்னிதாக இருந்தாலும் கூட்டம் எல்லாம் என்னது என அன்புமணியை சுட்டிக்காட்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் திருமால்வளவன் அனல் பறக்கும் பேச்சு. திராவிடம் என்பது பயந்து ஓடும் கூட்டம் அல்ல, பாய்ந்து வெல்லும் கூட்டம் என உரையாற்றி மகிழ்ந்தார்.
உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரிதாக்கிக் கொண்டு இரண்டு செய்திகளை மட்டும் பதிவு செய்துவிட்டு செல்லலாம் என்று இருக்கின்றேன். ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கின்ற எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களே, அவர்கள் மீது மாசற பற்று கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உணர்வாளர்களே, வன்னியர் சங்கத்தில் காலம் தொட்டு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அருமை தம்பிமார்களே, அண்ணன்மார்களே, உறவுகளே, உங்கள் சின்னையாவை காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே ஒரு வழக்கு இருக்கின்றது. தூத்துக்குடியிலும் மதுரையிலும் முத்து குளித்தல் என்கின்ற தொழில் நடக்கும். அந்த முத்து குளிக்கின்ற பொழுது அந்த முத்து குளிக்கின்ற அந்த தோணியில் இருந்து, படகில் இருந்தோ, கட்டுமரத்தில் இருந்தோ ஆழ்கடலிலே குதித்து அந்த முத்தை தேடுகின்ற பொழுது அதனுடைய கயிற்றை தன்னுடைய மச்சான் முறை உறவுகளுடைய கையிலே தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன் அது கொடுக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், தன்னுடைய தங்கையோ சகோதரியோ அவருடைய கணவனாக இருக்கப்பட முத்து குளித்தல் தொழிலை உள்ளே இறங்கியிருக்கின்ற பொழுது அவருடைய மூச்சு அங்கே தாக்கு பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக அந்த கயிறிலே சமிக்கை காட்டுவார்கள். உடனடியாக அந்த கயிறை இழுத்து தன் தங்கையின் கணவனை, சகோதரியின் கணவனை காப்பாற்றப்பட வேண்டும். திகார் செயலுக்கு அன்புமணி போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய வேட்பாளர் அருமை சகோதரர் விஷ்ணு பிரசாத் அவர்களை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் கை சின்னத்திற்கு வாக்களித்தால் தான் உங்கள் அன்புமணி திகார் செயலுக்கு செல்லாமல் இருக்க முடியும். அப்படி சென்றாலும் முத்து குளித்தல் தொழிலில் தன் சகோதரியின் கணவன் திகார் செயலிலே களி திங்காமல் இருக்க வேண்டும் என்று காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் டெல்லிக்கு செல்லுகின்ற அதிகாரம் படைத்தவனாக எங்களுடைய வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் இருந்தால்தான் உன்னை காப்பாற்ற முடியும். இல்லை என்று சொன்னால் உன் தந்தையாலே காப்பாற்ற முடியாது, உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆகையால் சொல்லுகின்றேன், உறவு முறையிலே தமிழர்களுடைய பண்பாடு தொட்டு வருகின்ற பழக்கம், எங்களுடைய தங்கை, எங்களுடைய சகோதரியை நாங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் மறக்காமல் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நான் அதிமுக ஒன்று சொல்றேன், உன் கட்சி இருக்கணுமா வேணாமடா?
கட்சி வேணுமா வேணுமா? எங்களுக்கு அதிமுக ஒரு கட்சி இருந்தாதான் நல்லது. எதிர்ப்புக்கு ஒரு ஆள் இருக்கணும்ல. ஏதாவது பேருக்காக ஒருத்தர் கட்சி வச்சிருக்கணுமா வேணாமா? அந்த கட்சியை எத்தனை துணுக்கா உடைக்க முடியுமோ அத்தனை துண்டா உடைத்தான். 1900 IRS service என்று சொல்லுகின்ற இந்தியன் ரெவன்யூ சர்வீஸை கொண்டு வந்து 220 இடங்களில் வேடு வச்சானா ஐயா மோடி? குக்கரை புடிச்சிட்டு கூட நிற்கிறான் ஒருத்தன். குக்கர் குக்கர் ஏன் அவன் இல்லைன்னா அதுக்கு இருக்க வேண்டிய இடம் திகார் ஜெயிலுன்னு மோடி சொல்லிட்டான். சொன்னவன் மோடி, மிரட்டியவன் அமித்ஷா. அதனால அவனுக்கு வேற வழி இல்ல. உலகத்தையே கொள்ளையடிச்சு உலகம் முழுக்க சொத்து சேர்த்து வச்சான். இன்னைக்கு பீகாருக்கு போறதுக்கு பயந்துகிட்டு அவன் பின்னாடி போயிட்டு இருக்கான். என்ன ஒருத்தன் அந்த ஓபிஎஸ் 1,50,000 கோடியை கொள்ளையடிச்சு அதான் நீங்க 1,40,000 கோடியை கொடுத்துவிட்டு இவன் அட்ரஸ் கொடுத்ததுக்கான எந்த அதிகாரம் எந்த எவிடன்ஸ் ஆதாரமும் இல்லாம அவன் பின்னாடியே சுத்தினா அவன் கதையை முடிச்சான். முடிச்சானா இல்லையா? ஒரு முன்னாள் தமிழகத்தின் முதல்வர், எத்தனை முறை முதல்வராக இருந்தால் அம்மையாருடைய நம்பிக்கையை பெற்றவர், அவருடைய நிலைமை என்ன நினைச்சு பாருங்க. ஒரு சீட்டுக்கே வழி இல்லை. என்ன ஆச்சு ஓபிஎஸ் நிலைமை? அடுத்தது என்னைக்கு கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கா விட்டாயா விஜயபாஸ்கர் உள்ள வெயிலா? அவங்க அவனுக்கு கட்டி தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி எடப்பாடியா இருந்தாலும் சரி, இருக்கிற அதிமுக கொள்ளையடிச்சவனை பூரா ஒவ்வொருத்தனா தட்டி தூக்கிடுவான். ஒழுங்கா செயலுக்கு போகாம பீகார்ல களி தின்னாம இருக்க வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ் ஆட்சி, இந்திய கூட்டணியுடைய ஆட்சி மத்தியிலேயே மலர்ந்தால்தான் நீங்கள் எல்லாம் நிம்மதியாக குறைஞ்சபட்சம் போனா போது ஏதாவது உங்களை மன்னிச்சு ஏதாவது என்னவா விடலாம். இல்லை என்று சொன்னால் அதிமுக ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், நீங்கள் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கவில்லை என்றால் இந்திய அளவிலே எவரும் எலெக்ஷன் சந்திச்சு மோடி ஆட்சி அதிகாரத்துக்கு வரவில்லை. 600க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை உடைத்து பல கட்சிகளாக பல சிதறல்களாக ஆக்கி அதை எல்லாத்தையும் இணைச்சி இணைச்சி இவன் ஆட்சி அமைச்சுக்கிட்டான். எல்லா முதல்வர்களையும் ஆண்மை இல்லாத முதல்வர்களை எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க. அதனாலதான் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன? சுயமரியாதை என்றால் என்ன? பகுத்தறிவு என்றால் என்ன? திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆகையினால்தான் எங்கள் மீது வழக்கு வருகின்ற போது அந்த வழக்கை தன்மானத்துடன் சுயமரியாதையுடன் எவனிடமும் மண்டியிடாமல் அதை எதிர்கொண்ட விதம் நம்மளுடைய ராஜா, எனக்கு பிடித்தமான தலைவர் ராஜா அவர்கள், நம்ம பெரம்பலூர் ராஜா.
கட்சியா ஐயா கலைஞர் அவர்களே இருங்கள், நான் எதிர்கொண்டு கொள்கிறேன். என் மீது சுமத்தப்பட்டிருக்கும் வழக்கை நான் எதிர்கொள்கின்றேன் என்று நெஞ்சுரத்தோடு அவர் பயின்ற பள்ளி அதுதான் தந்தை பெரியார் வழி வந்தது. அதுதான் சுயமரியாதை, அதான் சுயமரியாதை இயக்கத்தின் பெருமை. தன்மானத்தோடு எதிர்கொண்டார். எதிர்கொண்டதின் விளைவு அவரே வழக்கறிஞராக விவாதித்தார், வாதித்தார், வெற்றி பெற்றார், குற்றமற்றவர் என்று நிரூபித்தார், வெளியே வந்தார். எவனுக்காவது ஆண்மை இருக்கா? சரத்குமார் போனான் கூட்டணி பேச, கூட்டணி பேசிட்டு வருவான், ஒரு சீட்டு அரை சீட்டு வாங்கிட்டு வருவான்னு பார்த்தா கட்சியை இணைச்சிட்டு வந்துட்டான் வரும்போது. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சுயமரியாதைக்கு சொந்தக்காரராக நாம் இந்த மண்ணிலே தோன்றி சேது சமுத்திரா கால்வாய் என்ற ஒரு திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அரசாங்கத்திலே, காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கத்திலே DR Balu அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற போது கொண்டு வந்தார். இங்க இருக்கிறது ஒரு பாலம். அந்த பாலம் என்ன பாலம்? அதுக்கு பேரு விருதாச்சலத்தில் இருக்கிற பாலம். தண்ணிக்கு மேல இருப்பதற்கு பெயர் பாலம், தண்ணிக்கு கீழே இருக்கிறதுக்கு பேர் என்னடா? அப்ப அறிவார்ந்த சமூகமாக இருக்கின்ற நாம் நம்மளுடைய இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை, தென்னகத்தினுடைய வாழ்வியலை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய கனவு திட்டமாக இருக்கின்ற சேது சமுத்திரா கால்வாயை நம்மளுடைய கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்திலே, அம்மையார் அவருடைய ஆட்சி காலத்திலே அதை கொண்டு வந்து இங்கே நிறுவினார்கள். அதை தடுத்து நிறுத்திய குரங்கு கூட்டத்துக்கு சொந்தக்காரன் தான். இந்தியா விடுதலை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றது. லெனின் அவர்களை சென்று உலக பத்திரிகையாளர்கள் இந்தியா சுதந்திரம் வேண்டி போராடி கொண்டிருக்கின்றது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது உலக பத்திரிகையாளர் மத்தியிலே லெனின் சொல்லுகின்றார், இந்தியாவில் இருக்கிறவர்களுக்கு சுதந்திரமா? அவர்கள் குரங்கை வழிபடுகின்றவர்கள். இந்தியாவில் இருக்கின்றவர்கள் யார்? குரங்கை வழிபடுகின்றவர்கள். அவர்களுடைய மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவர்கள். அவர்களுக்கு இன்னும் அறிவு வரவில்லை என்று சொன்னார். ஆனால் தென்னகத்திலே தமிழகத்திலே இருக்கின்ற நாம் உலகத்தினுடைய நாகரிக தொட்டிலுக்கு சொந்தக்காரன், உலகத்தினுடைய பண்பாட்டில் தலை சிறந்தவன், மனித நேயத்தின் கொடை, இப்படி பல திறமைகளையும் ஆற்றல்களையும் அறிவுகளையும் உள்ளாகியதால் தான் கொரோனா வந்தது. கொரோனா ஒரு சின்ன நேரமாகிவிட்டது. கொரோனா சொல்லிடுற, கொரோனா வந்தது நம்மளுடைய ஊர்ல நம்மளுடைய நகர தலைவர் அம்மா சகோதரி போல மருத்துவர்கள் நமக்கு என்ன வழிகாட்டினாங்க? கையை நல்லா சுத்தமா கழுவுங்க, வீட்டுக்கு போகும்போது காலை கையெல்லாம் சுத்தமா இருந்துங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட கூட்டம் சேராதீங்க, முகக்கவசம் அணிங்க. நம்மளுடைய பழைய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சுக்கு, மிளகு, பனைவெல்லம் போன்றவற்றை எல்லாம் மருந்தாக பயன்படுத்தணும்னு சொன்னான். மோடி என்ன சொன்னான்? டமார் டமார் கத்தாங்க, தீப்பந்தத்தை கொளுத்திக்கிட்டு ரோட்ல டயர் எடுத்துட்டு பெரிய பெரிய டமார் டமார் தட்டி எடுத்துட்டு கொரோனாவே ஓடிப்போ, கொரோனாவே ஓடிப்போன்னு ரோட்ல அடிச்சான். பாத்தீங்கல்ல? பாத்தீங்களா இல்ல? தொலைக்காட்சியில பாத்தீங்களா இல்லையா? தீப்பந்தத்தை கொளுத்திக்கிட்டு டார்ச் லைட் அடிக்கணும், கை தட்டுங்க, கொரோனா ஓடிப்போமா? எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு அவனுடைய கையிலே இந்த ஆட்சி மாட்டிக்கொண்டு சின்ன பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உலகத்தினுடைய நம்மளுடைய அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்கள் குறிப்பிட்டார், உலக நாடுகள் எல்லாம் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயகம் என்று சொல்லுகின்ற ஜனநாயக நாடு இந்தியா. அப்படி உலகத்தில் அதிக மக்கள் தொகையை கொண்ட ஜனநாயக நாட்டில் ஜனநாயகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கின்றது, சர்வதிகாரம் தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. அதுதான் நம்முடைய தேர்தல் கமிஷன், தன்னாட்சி அதிகாரமிக்க தேர்தல் கமிஷனிலே தேர்தலுடைய தலைமை பொறுப்பிலே கமிஷனராக இருக்கக்கூடியவர், அவருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்களை தேர்வு செய்கிற கமிஷனரையும் இணை கமிஷன் துணை கமிஷனரையும் தேர்வு செய்வதற்கான சட்டத்தின் வாயிலாக ஒரு வரையறையை வகுத்திருந்தார்கள். அதில் பிரதம மந்திரியாக இருக்கின்ற பிரதம மந்திரி ஒருவரும், எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ஒருவரும், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கின்றவரும் மூவரும் சேர்ந்து இந்த ஜனநாயகத்திற்கு என்று சொல்கின்ற இந்த மக்களாட்சி தத்துவத்திற்கு என்னுடைய மக்களாட்சி பிரதிநிதித்துவத்தை தேர்ந்தெடுக்கின்ற அதிகாரமிக்க பதவி என்று சொல்லுகின்ற அந்த தேர்தல் கமிஷன் என்கின்ற கமிஷனரை தேர்வு செய்கின்ற முறையாக வைத்திருந்தார்கள். இவன் தோத்து போடுவான்னு இவனுக்கு தெரியும். அதுதான் காங்கிரஸ் தலைவர்கள் நேரமாகிவிட்டது. காங்கிரஸ் தலைவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அகில இந்திய அளவிலே நம்மளுடைய கட்சியுடைய காங்கிரஸ் தலைவர்கள் அகில இந்திய கூட்டணியை தமிழ்நாட்டில் அவன் ஜம்பம் பலிக்காது. உடனே நம்மால் கேப்பா, இஎம்இ அந்த மிஷின் வந்து வட இந்தியாவில் மட்டும்தான், அது தமிழ்நாட்டில் தான் எப்படியா இருந்தாலும் collector, sub collector, RTO, DRO, police எல்லாம் யாரு? அவங்க எல்லாம் திராவிட தொட்டிலே படித்தவன், திராவிட தொட்டிலே வளர்ந்தவன். ஆனா அங்க ஏதாவது தப்பு நடக்குதா நீ 1-2 அதிகாரி மட்டும்தான் அங்க இருந்து நார்த் இந்தியாவில இருந்து அனுப்ப முடியும் மேலிட பார்வையாளராக. ஆனால் இங்க இருக்கிறவன் நீ சின்ன விசுகள் பண்ணினா இங்க விட மாட்டான். ஆனா நார்த் இந்தியாவில அப்படி இல்லை. ஆயிரக்கணக்கான IAS, IPS, IRS என்று சொல்லுகின்ற உயர் பதவிகளை அண்ணாமலை போன்ற குறுமுட்டைகளை எல்லாம் RSS காரர்களை எல்லாம் கொண்டு வந்து ஆட்சியாளராக அமர்த்தி விட்டார். UPS சர்வீஸ்ல மறைமுகமாக RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களை ஆல் இந்தியா சர்வீஸ் கொண்டாந்து புகுத்திட்டான். ஆகையினால நம்முடைய EVM machine எல்லாம் நம்முடைய எக்ஸ்பர்ட்ஸ்ல வச்சு நாம் கவனமாக அதை கண்காணிக்க வேண்டும். தமிழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே இந்த கடலூர் பாராளுமன்ற நம்முடைய அருமை சகோதரர் விஷ்ணு பிரசாத் அவர்களை நம்மளுடைய எதிரணியை சேர்ந்தவர்கள் எல்லாம் வாக்களித்து நம்ம வாக்கையும் போட்டா 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுவார், அது உறுதி என்பதை கூறி அருமை சகோதரர் பாசிசத்தினுடைய சாவுமணி அடிக்கின்ற அஞ்சா நெஞ்சன் புரட்சியாளர், இளம் புரட்சியாளர் நம்முடைய அருமை தோழர் திருமா அவர்களை விடுதலை சிறுத்தைகளின் சிறுத்தையின் கர்ஜனை பாராளுமன்றத்திலே பாசிசத்துக்கு எதிராக ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் பானை சின்னத்திற்கு வாக்களித்த அன்னார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.